திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் ஆனந்தத்தழுந்தல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் எனக்கு இந்திரலோக பதவியெல்லாம் வேணாம், ஆனா உன்னோட திருவடிகள் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாரு. எதுக்காக திருவடிய கேட்கிறாரு? திருவடியோட சூட்சும ரகசியத்தை பத்தி பார்ப்போம். இந்த சமயத்துல இறைவனோட முக தரிசனத்தை விட பாத தரிசனமே சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. இறைவனோட பாதங்கள்ல விழுந்து சரணாகதி ஆயிட்டோம் அப்படின்னா எப்படிப்பட்ட பாவமும் நீங்கி இறைவனோட அருள் கிட்டி மோட்சம் அப்படிங்கிற பிறவா நிலையை அடையலாம் அப்படிங்கிறது நம்ம இந்து சம்பிரதாயத்தோட நம்பிக்கையா இருக்கு. இறைவனோட பாதம் ஒன்றே கதி அப்படின்னு நினைச்சு அவனோட திருப்பாதங்களை மட்டுமே நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இறைவன் நிச்சயமா நற்கதியை தருவான் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இறைவனோட பாதத்தை கெட்டியா பற்ற வேண்டியதுதான் நம்ம கடமை. இதுதான் சரணாகதி தத்துவம். இறைவனோட திருவடி ஆன்மீக சக்தியோட மூலமா பார்க்கப்படுகிறது. பெருமாள் கோவில்ல முதல்ல பெருமாளோட திருவடியை தரிசனம் பண்ணிட்டு கடைசியாதான் முகத்தையே தரிசனம் செய்யணும்னு சொல்லுவாங்க. ஆண்டவனோட திருவடிய குருவோட திருவடியா நினைச்சு வணங்குறது தான் வைணவ சம்பிரதாயத்தோட ஒரு சிறப்பு. எதுக்கு ஆண்டவனோட திருவடிய குருவடியா நினைக்கணும் அப்படின்னா, இறைவனை அவர்கள் குருவா நினைச்சு வழிபடுறாங்க. இறைவனே அவங்களுக்கு குருவா இருந்து வழிகாட்டுறார். இதுதான் இதோட சூட்சும ரகசியமும் கூட. வைணவர்கள் நெத்தியில இடுற நாமத்தை திருமாலின் பாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஸ்ரீ பாதம் அப்படின்னு பேரு. இப்போ குருவடி தரிசனம் பத்தி பார்ப்போம். நம்ம பாவ புண்ணியங்களுக்கு ஏத்த மாதிரிதான் நமக்கு அடுத்தடுத்த பிறவிகள் வருது. இப்படியே பிறவிகள் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல மனித நிலையிலிருந்து முன்னேறி பரம்பொருளோட ஐக்கியமாகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. எந்த மூலப்பொருள்ல இருந்து வந்தோமோ அந்த பரம்பொருள் கிட்டேயே போய் ஒடுங்கிறது தான் முக்தி, மோட்சம், வீடு பேரு இப்படிலாம் சொல்றோம். முக்திக்கு வேண்டிய கர்மங்களை செய்யறதுக்காகத்தான் நம்ம மனுஷனா இந்த பூமியில பிறந்திருக்கோம்.
அதனாலதான் இந்த பூமியை கர்ம பூமி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இதையெல்லாம் தெரிஞ்சுக்காம கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படின்னு மனம் போன போக்குல வாழ்ந்துட்டு பாவ புண்ணியத்தை செஞ்சு செத்து செத்து பிறந்துகிட்டே இருக்கோம். சரி, இப்படி இந்த பிறவியிலாச்சும் கடைத்தேற ஏதாவது வழி தேடணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கரையேற்ற ஒரு குரு தேவை. நம்மள கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற சக்தி பெற்றவர் தான் குரு. நம்ம பரிசுத்தமான ஆன்மாவா மாறினாதான் மோட்சம் பெற முடியும். அப்படி நம்ம ஆன்மாவை பரிசுத்தமா மாற்றி வழிகாட்டுறவர் தான் குரு. குருவருள் இல்லாம திருவருள் இல்லை அப்படின்னே சொல்லுவாங்க. கடவுளுக்கும் நமக்கும் பாலமா இருக்கிறவரும் குருதான். குருவை விட குருவோட திருவடிக்கு மதிப்பு அதிகம். அதனாலதான் குருவோட திருவடியை இறுக பற்றிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாணிக்க வாசகருக்கு இறைவன் தான் குரு. இறைவனே ஒரு குருவா வந்துதான் மாணிக்க வாசகருக்கு திருவடி தீட்சையும் கொடுத்திருப்பாரு. சமண மதத்துல இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட குருவோட திருவடியை வச்சுதான் பூஜை செய்யறாங்க. பௌத்த மதத்துல புத்தரோட திருவடி பதிச்ச பீடத்தை பாத பீடிகை அப்படின்னு சொல்லி அதை தான் வழிபடுறாங்க. இலங்கையில ஒரு மலைக்கு சிவனடி பாத மலை அப்படின்னு பேரு வச்சு அந்த மலை உச்சியில இரண்டு திருவடிய வச்சு சிவனோட பாதமா நினைச்சு வணங்குறாங்க. நமக்கும் ஒரு குரு கிடைச்சா நம்ம குருவோட திருவடிய நம்ம இஷ்ட தெய்வத்தோட திருவடியா நினைச்சு வணங்கலாம். இல்ல எனக்கு குரு கிடைக்கல அப்படின்னா இறைவனோட திருவடியவே குருவடியா நினைச்சு வணங்கலாம். இறைவனையும் குருவையும் அவர்களோட திருவடிகள் என்ற பாதுகைகள் மூலம் வழிபடுறதும் ஒரு ஞான மரபுதான், அருவுருவ பூஜை தான். குரு அமையல அப்படின்னா நம்ம இஷ்ட தெய்வத்தை குருவா நினைச்சு வழிபடுறோம். அப்போ குருவடி அப்படிங்கிறது அவரவர் இஷ்ட தெய்வத்தோட திருவடி. இதுதான் இதோட சூட்சும ரகசியம். நம்மோட இஷ்ட தெய்வமே நமக்கு குருவா வந்து வழிகாட்டும், இல்ல ஒரு குருவை நமக்கு காட்டுவார். வேதங்களோட முடிவா இருக்கிறதே திருவடிதான் அப்படின்னு அகப்பே சித்தர் பாடுறாரு. நாலுமறை காண அகப்பே நாதனை யார் காண்பார்? நாலுமறை முடிவில் அகப்பே நற்குரு பாதமடி. இறைவனை யாரால அறிய முடியும்? வேதங்களோட முடிவா இருக்கிறது நற்குரு பாதங்களே அப்படின்னு பாடுறாரு. அதாவது பிறவி பெருங்கடலை கடக்க குருவின் திருவடிகள் உதவும் அப்படின்னும், அப்படிப்பட்ட அந்த ஞானம் நிறைந்த குருவின் திருவடிகளை வணங்கணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த அகப்பை சித்தரோட குரு வியாச முனிவர்.
திருமூலர் அருளிய திருமந்திரத்துல ஞானாபீடகமே நற்குரு பாதமே அப்படின்னு சொல்றாரு. அதாவது குருவின் திருவடிகளை போற்றுவதே ஞானத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்றாரு. எனவே நாமும் இறைவனின் திருப்பாதங்களை சரணடைந்து ஆன்மீக பாதையில் முன்னேறி செல்வோம். Om Namashivaya. நாளை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.